சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா. இப்ப நான் சவால் விட்டேன் இல்லையா, இந்த சவால் தான் படத்துக்குள்ளேயே கதைக்களமா இருக்கு. நான் தமிழ் சினிமா நடிகர்களுக்கு, தமிழ் சினிமாவுக்கு ஒரு சவால் விடுறேன். கலைஞர் சிலையை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி அந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா rajini, kamal, Vijay, Ajith இந்த உலகை வெல்ல படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா. ஃபர்ஸ்ட் சீன்லயே நம்ம உலகை வெல்ல படத்துல நான் சவால் விடுறேன். இந்த சவாலுக்கு இன்னொரு நடிகர் என்னை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. படத்தினுடைய கதைக்களம் நான் அப்படிதான் உருவாக்கி இருக்கேன். ஒரு நடிகர், சார் வெயிட் பண்ணுங்க, அதை டீட்டெயில் சொல்லிடுறேன்.
ஆமா, நீங்க
நான் கதையோட களம் இல்லையா.
ஓகே ஓகே ஓகே.
ஆஹ் ஒரு நான் முதல்ல சவால் வர்றேன், இன்னொரு நடிகர் என்னை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. சந்துரு டைரக்டர், நீ எட்டு தேசிய விருது பத்து தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், நீ ஒரே ஒரு ஷார்ட் பிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஐயா கிட்ட ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு நான் இந்த படத்துல பார்வையற்றவங்களுக்காக பத்து நாள் சம்பளம் இல்லாம நடிக்கிறேன்ட்டு ஒரு நடிகர் சவால் விடுறாங்க. அந்த சவாலை ஜெயிக்கிறதுக்காக படத்துக்குள்ளேயே நாங்க ஒரு நாலஞ்சு ஷார்ட் பிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட, நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி நான் கதைக்களத்தை உருவாக்கி இருக்கேன். படத்துக்குள்ள வந்து ஒரு இருபது முப்பது பார்வையற்றவங்களுக்கு ரியலா மறுவாழ்வுலாம் கட்டி குடியாத்துற மாதிரி கதைக்களமெல்லாம் நான் உருவாக்கி வச்சிருக்கேன்.
இப்போ ஒரு ஒரு நிமிஷம் சந்துரு.
ம்
இப்போ இந்த ஆக மொத்தம் இப்ப இந்த உதவிகள் பண்ணுறது அவங்களை வைத்து இயக்குகிறீர்களே, அதுதான் படமே.
ஆமா
ஓ ஐ சி.
ஆமாங்க சார்.
ஓஹோ.
நான் இந்த படத்துல வந்து கலைஞர் ஐயாவுக்கு எப்படியெல்லாம் நாங்க